தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டங்கள் கூட நல்ல மழை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு வந்து திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர், ஆரணி, சேத்பட்டு, வந்தவாசி, போலூர், ஜமுனா மரத்தூர், சாத்தனூர் அணை போன்ற இடங்களில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் சற்று வலுவாக அதிகரிக்க போகுது. திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை தீவிரம் நிச்சயம் எதிர்பார்க்க முடியும். சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி, இளம்பிள்ளை, வாழப்பாடி, ஆத்தூர், தலைவாசல், எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு பகுதிகள் இளம்பிள்ளை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழையினுடைய தீவிரம் இன்றைக்கு சேலம் மாவட்டங்கள், திருவண்ணாமலை போன்ற இடங்களில் மழை பாருங்க அதிகரிக்க போகுது. கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்தில் கூட மழை வருமான்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். நாமக்கல்லிலும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரித்து காணப்படும். கரூர் மாவட்டம், கரூர் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை பொழிவு தொடர்ந்து எதிர்பாருங்க. கனமழை ரொம்ப தீவிரமாக பதிவாக போகுது. ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம்.